முன்னேற்றம்தான். இந்தியா முழுமைக்கும் ஒளிரப் போகின்ற முத்தமிழறிஞர் கலைஞரின் உருவம் பொறித்த நூற்றாண்டு நினைவு நாணயத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் வெளியிட்டு சிறப்பிக்க மாண்புமிகு ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை பெற்றுக் கொள்வார்கள்.
To mark this history occasion, it's our great honor to invite the Honorable Defense Minister of India to release this special commemorative coin under the presence of our Honorable Chief Minister of Tamil Nadu, and we request our Honorable Chief Minister of Tamil Nadu to receive the commemorative coin.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நினைவு நாணயம் சிறப்பு விருந்தினர்கள் அனைவரின் கைகளிலும் இப்போது.
Now, Muthamizh Arignar Kalaignar Centenary commemorative coins are in the hands of our special dignitaries on the stage.
Tamil வெல்லும் எனும் முத்தமிழறிஞர் கலைஞரின் கையெழுத்துடன் வெளியிடப்பட்டுள்ள கலைஞர் நூற்றாண்டு நினைவு நாணயத்தின் மாதிரியை காட்சிக்கு திறந்து வைக்கும்படி மாண்புமிகு ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
We kindly request Honorable Defense Minister of India to unveil Muthamizh Arignar Kalaignar Centenary Commemorative Coin Show in honor of the revered leader Muthamizh Arignar Kalaignar, whose legacy continues to inspire the generation.
நன்றி. கலைஞர் இருந்த
Preview.